குட்டி குட்டி அதை போன எத்தனை வச்சுக்கிட்டு செப்பி மைமா இந்த மைமா

மேடம் மரியாத கேட்டுக்கோ மரியாதை மரியாதை கேட்டுக்கோ பேச நாடா வந்தது வரது நினைச்சுக்கிறேன்

ஆஎதியனு செம்பார்மா கட்டி கட்டி கட்டிடா போ. என்ன ஒரு 15 கட்டி இருக்கு. வேற கட்டி. அய்யோ, சவுஸ் ஓடறான்டி அண்ணா. அவர் வயசு வயசு. ஆளே இல்ல பணத்தை அவ அம்மாட்ட தான் கொடுத்தேன். பணத்தை உங்க அம்மாவள கொடுத்தாங்க நம்ம பணத்தை வாங்கிட்டு அவ மூஞ்சே ஓடி பனசனகர் தூத்தாட்டா. மூஞ்சி நல்லா இருக்கு. ரெண்டு பணத்தை எங்க ஆமாடா எங்க அம்மா

ஒரு வருஷம் ஆகல ஆமாங்க வேணு பின்னாடி ஓடி நான் கூட கூத்துக்கு வரணும் கம்பெனியே மென்டல் கம்பெனி ஒரு பதினஞ்சு மென்டல் ஒன்னா சேர்த்துக்க எல்லாருக்கும் மாத்திர காலி ஆகி ஐயா மென்டல் நம்பர் ஒன்னு நம்பர் ரெண்டு நம்பர் மூணு இந்த மண்டலத்துல செயலாளர் ஒருத்திருக்கிற I'm going take